அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. கல்யாணமான புதிதில் நடக்கும் காம விளையாட்டை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்யாணமான அப்போது புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமாக இருக்கட்டும்னு ஒரு 2 மாதம் அவங்க இஷ்டத்துக்கு விட்டுருவாங்க. புது பொண்டாட்டிக்கிட்ட இருக்கிற புது நகை, தாலி, குங்குமம்னு வச்சுக்கிட்டு வரப்போ புருஷன் அப்படியே சொக்கி போவான். புதுசாக 2 பேரும் இதழ் முத்தம் கொடுத்துப்பாங்க. அப்போதான் இதழுடன் இதழ் சேர்த்து முதன் முறையாக 2 பேர் வாய் வைத்து சுவைக்கும் இன்பம் தனி இன்பம். ஒரே அறையில் உடை மாற்றும் சூழல் வரும். அப்போதான் ஒரு ஆம்பளை முன்னாடி தன் உடையை மாற்றுவாள் பொண்டாட்டி. அந்த உடை மாற்றும் அழகை புருஷன் முதல் முறை பார்க்கும் பொழுது வரும் ஒரு கிக்கு, அது தனி சுகம். சில சமயம் ஒன்றாக குளிக்க தோணும். பவர் பாத்தில் இருவரும் முதல் முறையாக ஆடையின்றி குளிக்கும் சுகம் அலாதி சுகம். தினமும் இரவில் தொடர்ந்து நடக்கும் காம விளையாட்டு, அதுவும் கல்யாணம் ஆன புதுசில் 2, 3, 4 முறை கூட. சில சமயம் விடிந்தே போகும் அளவுக்கு மோகம் குறையாது. பொண்டாட்டி அங்கத்தை புருஷனும் புருஷன் அங்கத்தை பொண்டாட்டியும் முழுசாக நிர்வாணமாக பார்க்கும் அந்த நொடி மனசு படபடக்கும், இதயம் துடிக்க துடிக்க அந்த இரவில் இரு உள்ளங்களும் காமத்தில் சொக்கி போகும். இருவருக்கும் வரும் வியர்வை கூட சுகமாக இருக்கும். பெண் வாசத்தை உணரும் அந்த நொடி சுகம் கொப்பளிக்கும். படுக்கையில் ஆடையின்றி அல்லது ஒவ்வொரு ஆடையாக கலைத்து இருவரும் கட்டி அணைக்கும் போது இந்த உலகமே இன்பமாக தோன்றும். அப்படியே இருந்து விடலாமா என தோன்றும். பொண்டாட்டியின் உடல் அசைவுகளை உன்னிப்பாக கவனித்து அன்று இரவு என்ன எல்லாம் செய்யலாம் என்று எதிர்பார்த்து அந்த இரவில் நினைத்ததை முடிப்பான் கணவன். உங்கள் கல்யாணமான புதிதில் என்ன செய்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.